தயவு. பதிவு இருபது. திருவடி புகழ்ச்சி மூலமும் உரையும். திருவருட்பா திருவடி புகழ்ச்சி மூலமும் உரையும். உரை விளக்கம் அருளியவர் அநேகன் தயாநிதி சுவாமி சரவணானந்தா, திண்டுக்கல். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அடியன் அறுபத்தி ஒன்பது. வல்ல முயலகன் மீதில் ஊன்றிய திருப்பதம் வலம் தர தூக்கும் பதம். வல்ல முயலகன் மீதில் ஊன்றிய திருப்பதம் வலம் தர தூக்கும் பதம். எல்லாம் வல்ல கடவுளாற்றல் முற்றும் எல்லாம் வல்ல கடவுளின் ஆற்றல் முற்றும் ஆன்ம சிற்றணுவில் புதையுற்று பிரிவற்று இருக்கின்றது. அதன் அருளியல் செயலால் தான் மேற்பிறவிகள் வந்து கொண்டிருக்கின்றன என முன்பே உணர்த்தப்பட்டோம். அப்போது அருள் உண்மையை அறியாது அதனை ஆணவமலமாக கருதி அதுவே உடற்பிறவிகளுக்கு காரணம் என்றும் எண்ணி அம்மல நீக்கத்தால் மேற்பிறவி எடாமல் இருப்பதுவே முக்தி முடிவாய் கொண்டு அடங்கினர் அடங்கினர். அந்த ஒடுக்கத்தில் மறைந்தவர்களுக்கு தனி வாழ்வு அற்று இன்ப அனுபவத்திற்கே இடமில்லாது போயது. அம்மல நீக்கத்தால் மேற்பிறவி இடாமல் இருப்பதுவே முக்தி முடிவாய் கொண்டு அடங்கினர். அந்த ஒடுக்கத்தில் மறைந்தவர்களுக்கு தனிவாழ்வு அற்று இன்ப அனுபவத்திற்கே இடமில்லாது போயது. ஆதலின் அந்த இறை இன்பானுபவ வாழ்வு பெறுவதற்கு பக்குவ ஞான மனித பிறவி அடைந்தே ஆக வேண்டும் என்ற நிலை ஏற்படுவதால் ஆண்டவர் ஆணைப்படி மேற்பிறப்பு வழங்கப்பட நேருகின்றது. ஆகவே முக்தி முடிவு ஓர் ஆன்மாவுக்கு முடிவானதாக அமையவில்லை. ஆகவே முக்தி முடிவு ஒரு ஆன்மாவுக்கு முடிவானதாக அமையவில்லை. நிறை அருள் அனுபவத்தோடு வாழ ஆண்டவரே வெளி உருவை அருள் ஒளி உருவாக்கி மரணமில்லாது விளங்கச் செய்து விடுகின்றார். இப்போது இங்கு ஆணவ மாயா கண்மமலம் உண்மையில் ஆன்மாவில் அகம் ஒன்று ஊன்றிய அருளடியும் புறம் செயல்படுகின்ற திருவடியும் ஆகும். ஆன்மாதான் முயலகன், ஆன்மாதான் முயலகன். அருட்பெரும் சக்தியே அகமிருந்து அருள முயலுகின்றது. உயிராகிய பாம்பை கை கொண்டுள்ளதையும் அறிவோம். புறநடனத் திருவடியால் பக்குவ மனித உடல் ஏற்பட்டு அக அருள் அனுபவமும் சேர புற உடல் அழியா ஒளியுடல் ஆகும் என தெரிவிக்கப்படுகின்றது. இனி இனி நமது அருட்பெருஞ்சோதி நடனபதியே அருளோடு மல உடம்பை அருட்பிரகாச வடிவாக மாற்றிக்கொண்டு உயிர் ஆன்மாவாம் முயலகன் மேல் ஒரு கால் ஊன்றியும் மறு காலை புறத்தே தூக்கியும் ஆனந்த தாண்டவம் புரிந்து கொண்டிருப்பார் என்பது உண்மை. அருட்ஜோதிமயமான சூழலே அருட்ஜோதிமயமான சூழலே ஆன்மாவுக்கு அருள் அனுபவத்தால் சுத்த பிரணவ ஞான தேகமாக மாற்றி திகழ்விக்க உள்ளதாம். இதனால் தேகம் அழிந்து ஒழியாது, அருள் நிறைவால் அழிந்து பழுத்து ஒளிர்வதாகும். அடுத்ததாக அகவல் அடிகள் எழுபது. வல்வினையெல்லாம் தவிர்த்து அழியாத சுத்த நிலை வாய்த்திட வழங்கும் பதம். வல்வினை எல்லாம் தவிர்த்து அழியாத சுத்த நிலை வாழ்த்திட வழங்கும் பதம். அருள் விளக்க உரை. ஆற்றல் மிக்க ஊழ் என்னும் வல்வினை, ஆற்றல் மிக்க ஊழ் என்றும் வல்வினை என்றும் சூழ்ந்த ஒன்றால் மேலும் மேலும் உடற்பிறவி வந்ததும் வருகின்றதும் பொய்யல்ல. ஆண்டவன் திருவருளே வல்ல சக்தியாயிருந்து எல்லா பிறவிச் சூழலையும் வழங்கி வந்து உள்ளது உண்மையே. அது கண்ம வினை என மயங்கினதும் அது கண்ம வினை என மயங்கினதும் அவ்வினையை அடியோடு அறுத்தெறிந்து பிறவா நிலை பெற வேண்டும் என எண்ணி முயன்று அடைந்தும் சுத்த சுகானந்த வாழ்வு கொண்டு வாழ முடியாது, அழிந்து ஒழியத்தான் முடிந்தது ஒவ்வொரு ஆன்மாவுக்கும். இது முக்கியம். மீண்டும் ஒரு முறை பார்ப்போம்.
ஆற்றல் மிக்க ஊழ் என்றும் வல்வினை என்றும் சூழ்ந்த ஒன்றால் மேலும் மேலும் உடற்பிறவி வந்ததும் வருகின்றதும் பொய்யல்ல மெய்யே. ஆண்டவன் திருவருளே வல்ல சக்தியாயிருந்து எல்லா பிறவிச் சூழலையும் வழங்கி வந்து உள்ளது என்பது உண்மையே. அது ஆனால் அது கண்ம வினை என மயங்கினதும் அவ்வினையை அடியோடு அறுத்தெறிந்து பிறவாநிலை பெற வேண்டும் என எண்ணி முயன்று அடைந்தும் சுத்த சுகானந்த வாழ்வு கொண்டு வாழ முடியாது அழிந்து ஒழியத்தான் முடிந்தது ஒவ்வொரு ஆன்மாவுக்கும். இப்போது இப்போது அழியாத சுத்த நிலை வாய்த்திட வழங்கும் பதம் அடைந்து ஒளிர ஆரம்பித்து விட்டது. ராமலிங்க வடிவு கொண்ட ஒரு ஆன்மா இதுவரை வல்வினையாய் தோற்றி பல்வேறு பிறவிகளில் மேலும் மேலும் பிறந்து பிறந்து இறந்து இறந்து ஒழியச் செய்து வந்த ஒன்றே எல்லாம் வல்ல திருவருட் சக்தியாய் விளங்கி கொண்டுள்ள அசுத்த அனித்திய உடலையே சுத்த நித்திய தேகமாக ஆக்கிவிட்டது. இந்த அருட்பதம் வல்வினையைத்தான் தவிர்த்ததே ஒழிய வினை உடம்பை அருட்பிரகாச வடிவமாக மாற்றி அழிவில்லாத சுத்த தேகமாக்கிவிட்டது சத்தியம். இந்த அருட்பதம் வல் வினையைத்தான் ஒழித்தது தவிர்த்ததே ஒழிய வினை உடம்பை ஒழியச் செய்யவில்லை. மாறாக அந்த வினை உடம்பை அருட்பிரகாச வடிவமாக மாற்றி அழிவில்லாத சுத்த தேகமாக்கிவிட்டது சத்தியம். அடுத்ததாக வரி எண் எழுபத்தி ஒன்று. மறை துதிக்கும் பதம் மறை சிலம்பு ஒளிர்பதம் மறை பாதுகை செம்பதம் மறை துதிக்கும் பதம் மறை சிலம்பொளிர்பதம் மறை பாதுகை செம்பதம். அருள் விளக்க அனகவுரை. உண்மையில் மறை என்று எதை சொல்லுகின்றார்கள்? அருட்பெருங்கடவுள் பரம்பொருளாக உள்ளவர் மறைபொருளாகவும் உள்ளாராம். ஓங்காரத்து உட்பொருளாய் உள்ளது எதுவோ அதுவே மறைபொருளாக கொல்லப்படலால் ஓங்காரம் என்னும் மறைக்குள், அதாவது மா இம் பிளஸ் ஆ மா, ஓங்காரம் என்னும் மறைக்குள் மகரமை அறைக்குள் மறைந்து இருக்கின்றாராம் அக்கடவுள். ஓங்காரமே வேதமாகி மறையாகி மெய்ப்பொருளை சூழ்ந்துள்ளதாக அறிய வேண்டும். உள்ளுரை அருட்ஜோதி பதத்தை அறியாமலே அடையாமலே வேத மறைகளெல்லாம் துதிக்கின்றன. அவை கொண்டு ஓதுகின்ற ஓதுவோர் வெளியில் நிற்கின்றார்கள்.
அவை கொண்டு ஓதுவோர் வெளியில் நிற்கின்றார்கள், உள் மறைகின்றார்கள். மறைதுதித்த பதம் இப்போதுதான் அருட்ஜோதி செப் செம்பொற்பதமாக வெளிப்பட்டு அனுபவத்தில் கிடைக்கப் பெற்றும் உள்ளதாம். மறை சிலம்பு ஒளிர்பதம். மறை சிலம்பு ஒளிர்பதம். வேத மந்திர ஒளி இசைக்கப்படும் போது அந்த ஒளி உள்வளர் திருவடி நிலையை சூழ்ந்து சூழ்ந்து ஒளிமயமாய் மிளிர்கின்றதாம். அந்த ஒளி ஒளியே சிலம்பாக உருவகிக்கப்பட்டு படுகின்றது. கடவுள் உண்மை கொண்ட நம் உள்ளொளி, கடவுள் உண்மை கொண்ட நம் உள்ளொளி பெண்மை உருவும் ஆண்மை ஆற்றலும் கொண்டு விளங்கலின் துதிசேர் ஒளி ஒளி பெண் பூம் சிலம்பாகவும் ஆண் அணி கழலாகவும் கூறுவதும் மரபாம். அருளை வேண்டுவோர் சிலம்பணி சேவடியை போற்றுதல் வழக்கு. அடுத்து மறை பாதுகை செம்பொற்பதம். மறை பாதுகை செம்பொற்பதம் எனப்படுகின்றது. பாதங்களை தரிசிப்பது முக்கியமாக தலையில் சூட்டிக் கொள்ளப்படும் பாதம் ஏந்தி பாதுகையில் பாதம் பதிந்து இருப்பது தலை நடு ஆன்ம பீடத்திலே பொருந்தி இருப்பதை குறிப்பதாம். இது பாதுகம் எனப்படும். கம் என்றால் தலை, பாதம் பொருந்திய தலை பாதுகம், பாதுகம் ஆயிற்று. இதுபோல் தாள் பிளஸ் தலை தாடலை என்ற சொல்லும் திருவடி விளங்கும் நம் தலைநிலையை சுட்டுவதாம். இதனால் வேதமும் சிலம்பும் சூழ்பதத்தின் உட்பொருள் அனுபவம் பாதுகையில் கூடாமல் கூடிப்பெறுவோம். அடுத்ததாக வரி எண் எழுபத்தி ரெண்டு. மறைமுடி மணிப்பதம் மறைக்கும் எட்டாப்பதம் மறைப்பரி யுகைக்கும் பதம். மறைமுடி மணிப்பதம் மறைக்கும் எட்டாப்பதம் மறைப்பரி யுகைக்கும் பதம். விளக்கவுரை. மறைமுடி மணிப்பதம் என்றது வேத முடிவாகிய உபனிஷத்தை ஒளிரச் செய்யும் திருவடியாம். அந்த உபனிஷத்தில் உபனிஷத்தில் ஒருவாறு காணப்படும் திருவடியை அருள் அனுபவம் இன்றி அடைதல் ஆகாது. மறை என்றதன் முடி மணியாக கொள்ளும் போதும் அகங்கார ஒழிவில் பெறும் இறைக்காட்சி அகங்கார ஒழிவில் பெறும் இறைக்காட்சி அறிவனுபவமே அன்றி வாழ்வில் பெற்று அதுவான நிலை அன்றாம். இதனால் தான் அடுத்து மறைக்கும் எட்டாப்பதம் என்றுள்ளார். வேதம் ஓதினால் மட்டும் கடவுள் பதநிலையை சார்ந்திட முடியாது. அதுபோல் அகங்கார போத ஒழிவாகிய மறைக்கும் அனுபவப்படுவதில்லை அந்த அருட்பதம். அடுத்து மறை பரி உகைக்கும் பதம் எனப்படுகிறது. மறை பரி உகைக்கும் பதம். வேதம் நான்கையும் நான்கு குதிரைகளாக கற்பனை செய்துள்ளார். ஞான ரதமாகி இந்த மனித பிறப்புரிவில் செய்யறிவு என்னும் ஆன்ம பீடத்திலிருந்து நாற்புறத்தும் நான் மறை நால்வேத சக்திகள் செலுத்தப்படுகின்றன. இந்த ரத சாரதியாக இருந்து நாற்பரிகளை செலுத்தி குறிக்கோளை அடையச் செய்வது பரமபதியின் அவன் திருவடியின் பெரும் செயலாகும். இந்த பரமன் பரி உகைக்கும் பதமாம். பரிபக்குவம் அடையச் செய்தலே அவன் செயல். மேலும் பரி உகைக்கும் பதம் என்றது சிவமே வாசி என்னும் குதிரையை செலுத் குதிரையை செலுத்துகின்றது என்ற குறிப்பதையும் சுட்டுவதாம். வாசிநாதன், பரிமேல் அழகன், குதிரை சேவகன் என்பதெல்லாம் கருதி உண்மை தெளியலாம். அடுத்ததாக வரி எண் எழுபத்தி மூன்று. மறையவன் உளம் கொண்ட பதம், மறையவன் உளம் கொண்ட பதம் அமித கோடியாம் மறையவர் சிறஞ்சூழ்வதம். மறையவன் உளம் கொண்ட பதம் அமித கோடியாம் மறையவர் சிறஞ்சூழ்வதம். அருள் விளக்கவுரை. மறையவன் வேதம் ஓதுபவன். வேதம் ஓதுவது வாயினால் பாராயணம் செய்வது எவனுக்கு பழக்கப்பட்டுள்ளதோ அம்முறையில் வாழ்கின்றவன் தான் மறையவன் அல்லது வேதியன் என்று சொல்லப்படுவான். உண்மையாக பொருளை உணர்ந்து உளம் கொண்டு ஓதினால்தான் அவன் உண்மை மறையவனாக கொள்ளப்படும். அவனுடைய உள்ளத்தில் மறை சொற்பொருளுக்கு பொருளாக ஓதுவார் உள்ளத்தில் ஒளிர்வது ஆண்டவர் திருவடியாம் பதம். எத்தனை பிரமாக்கள் எத்தனை பிரமாக்கள் இந்த பிரபஞ்சத்தில் தோன்றி மறைந்துள்ளார்களோ, இப்போது இருக்கின்றவர்கள்தான் எத்தனை கோடியோ பிரமர்களே அன்றியும் வேதம் ஓதியும் ஓதாமலும் பிரம்ம இனத்தவர்களாய் கூறிக்கொள்ளும் மக்கள் எத்தனை கோடியுள்ளனரோ.
அவர்கள் சிரத்தே விளங்குவது கடவுள் பதமாம். அன்றியும் திருவடி விளங்கும் நம் சிரநடு பீடத்தை சூழ நம் ஆன்மாகாசம் கோடி கோடியான ஆன்மாணுக்கள் செறிந்ததாய் இருக்கின்றதாம். எல்லா ஆன்ம கோடிகளுமே இங்கு நம் பதி திருவடியை சூழ்ந்து சிரநடு தளத்தில் விளங்குகின்றனவாம். திருவருளாலே மேல்நிலை உற்று திருவருளாலே மேல்நிலை உற்று அந்த அடிகளே நாமாகிவிட்டால் சூழ உள்ள ஆன்ம கோடிகள் நட்பு கொள்ளும் உதவும். மேல் நம் அக அனுபவ உண்மையை பக்குவ ஆன்மாக்களுக்கு புகட்டி உலகிடை தோன்றச் செய்து சுத்த சன்மார்க்கத்தை வளர்க்கவும் செய்யும் கூடும். இது முக்கியம், மீண்டும் கவனிப்போம். அன்றியும் அந்த அருள் திருவடி விளங்கும் நம் சிறநடு பீடத்தை சூழ நம் ஆன்மாகாசம் கோடி கோடியான ஆன்மாணுக்கள் செறிந்ததாயிருக்கின்றதாம். எல்லா ஆன்ம கோடிகளுமே இங்கு நம் பதி திருவடியை சூழ்ந்து சிறநடு தளத்தில் விளங்குகின்றனவாம். திருவருளாலே அந்த மேல்நிலை உற்று அந்த அடிகளே நாமாகிவிட்டால் சூழ உள்ள ஆன்ம கோடிகள் நட்பு கொள்ளும் உதவும். மேல் நம் அக அனுபவ உண்மையை பக்குவ ஆன்மாக்களுக்கு புகட்டி உலகிடை தோன்றச் செய்து சுத்த சன்மார்க்கத்தை வளர்க்கச் செய்யவும் கூடும். அமித கோடி என்றது எண்ணற்ற அளவில்லாத கோடிக்கணக்கான ஆன்மாக்கள் உள்ளன என்பது குறிப்பு. அடுத்ததாக அடி எண் எழுபத்தி நான்கு. மறையவன் சிரசிகாமணி எனும் பதம் மலர்கொள் மறையவன் வாழ்த்தும் பதம். மறையவன் சிரசிகாமணி எனும் பதம் மலர்கொள் மறையவன் வாழ்த்தும் பதம். அருள் விளக்க உரை. மறையவன் சிரசிகாமணி எனும் பதம், அதாவது வேத மெய்ப்பொருள் கடவுள் உண்மையாம் திருவடி ஜோதியே. வேத மெய்ப்பொருள் கடவுள் உண்மையாம் திருவடி ஜோதியே. அது தலையிடத்தே அனுபவத்தில் கண்டுகொள்ளும் போது சூடாதே சூடிய சுயஞ்சோதி மணியாய் விளங்குவதாம். ஒவ்வொருவரின் தலையிடத்தும் இந்த சுயஞ் சுயஞ்சோதி மணியின் அடர்ந்த கதிர் பிரபை சிரசிகாமணி என அனுபவத்தில் கண்டிடலாகும். இவ்வுண்மையை அறியாத போதும் ஒவ்வொருவரின் தலை மீதும் இம்முடி மணி மணி முடியாக இயல்பாகவே மிளிரிக் கொண்டிருக்கின்றது. உண்மையை அனுபவத்தில் கண்டு கொள்ளார்க்கு விளங்குவதில்லை.
கீழான சுவாதிட்டான மலர்பிடத்தில் இருக்கும் ஒருவன், அதாவது மலரோன் எனப்படுவான். மறை யோதி பதிபதத்தை எவ்வளவுதான் வாழ்த்தினாலும் மெய்ப்பொருளை சிரசிகாமணியை கண்டு கொள்ளாதவனாகவே இருக்கின்றான். எத்தனை பேர் எவ்வளவு நாள் வேதம் ஓதுகின்றார்கள், வேத நாயகனை போற்றுகின்றார்கள், அந்த வேத மெய்ப்பொருளை கண்டு கொண்டார்களா? இல்லை. அவ்வேதனே கூட அப்பொருள் தெரியாது ஞான பண்டிதனிடம் கொட்டுப்பட்டும் வேதனைப்பட்டும் பட்டதும் தேவர்களும் அறிவர். பொருளுணர்ந்து ஓதினும் கூட திருவடியில் சென்று மறைந்திடத்தானே முடிகின்றது. சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவனடிக்கு பல்லோரும் ஏத்தப்பணிந்து என சிவபுராணம் பாடிச் சென்றார் மணிவாசகர். வள்ளலாரே அருட்பா பாடி அருட்பகர பீடமேல் சுடரும் அருட்பிரகாச மணியாகி எவரும் கண்டுகொள்ளும் சிரசிகாமணியாய் திகழ்கின்றார். இன்னமும் மறையவன் வாழ்த்தி வருகின்றானே தவிர கண்டுகொண்டு பெருவாழ்வு பெறவில்லையாம் அந்த மறையவனும். அடுத்ததாக அடி எண் எழுபத்தி அஞ்சு. மறையவன் செய்ய உலகமாக்கின்ற அதிகார வாழ்வை இந்தருளும் பதம். மறையவன் செய்ய உலகமாக்கின்ற அதிகார வாழ்வை இந்தருளும் பதம். அனக உரை. வேதா செய் தவப்பயனாய் உலகுயிர்களை படைக்க ஓரளவு அதிகாரம் பெற்றுள்ளனாம். வேதாசை தவப்பயனாய் உலகுயிர்களை படை கிடைக்க ஓரளவு அதிகாரம் பெற்றுள்ளனாம். அது ஒரு குறிப்பிட்ட கால எல்லை வரைத்தான் செயல்படும். அதற்கு மேல் அதற்கு மேல் அப்பதவி காலம் முடிந்ததும் அதனை விட்டொழிய நேருகின்றதாம். அயனுக்கு அதிகாரமும் வாழ்வும் அவ்வளவுதான். அந்த அதிகாரத்தையும் வாழ்வையும் அந்த அயனுக்கு வழங்கினது யார்? எது? நம் தனித்தலைமை பெரும்பதியின் அருளும் பதமே ஆகும். அந்த பத மகிமை அப்பிரம்மனின் அந்த அளவுக்குத்தான் ஏற்படுவதாயிருக்கின்றது. ஆனால் இப்பதம் நம் வள்ளலாருக்கு பூரணமாகவே வழங்கப்பெற்று விட்டது. இவரே ஆக்கும் தொழிலுக்கு அதிகாரியாகிவிட்டார். மேலும் இவர் இப்பதவிக்கு நித்திய அதிகாரியாகி நிறைவாழ்வு பெற்றுவிட்டார். கோடி கோடியாக தினமும் படைக்கப்படுகின்ற இன்றைய பிரமன் சிருஷ்டியால் உலகில் தீராத பிரச்சனைகள் அதிகரித்து கொண்டுள்ளன. இவற்றிற்கு எல்லாம் ஒரு முடிவு காணவே நம் வள்ளல் பெருமான் அருள் அடிப்படையில் சுத்த தேகிகளை படைக்க அதிகாரம் பெற்றுள்ளார். இதனால் உலகில் பெருநலம் உண்டப்ப உண்டாகப் போவது திண்ணம். மலரவன் செய் மண் உடம்பு மாய்வன போல் மாயாது வள்ளல் வழி மலர்கின்ற வாடா பொன் மலர் மேனி சுத்த சுகானந்த நிறை மனித திருவடிவு. அடுத்ததாக அடி எண் எழுபத்தி ஆறு. மறையவன் கனவினும் காணாத பதம் அந்த மறையவன் பரவும் பதம். மறையவன் கனவினும் காணாத பதம் அந்த மறையவன் பரவும் பதம். நூலறிவுடையவர்கள் மனத்தில் பொறிபுலன் அனுபவங்களையே பதிய கொண்டு விளங்கலின் அவர்களின் நனவு நிலையிலும் கனவு நிலையிலும் அந்த உள்ள கருத்துக்களைத்தான் புரிந்து கொள்ளக்கூடும். அதற்கு மேற்பட்ட உயர்தர ஆன்மீக உண்மைகளையும் தெய்வீக தத்துவங்களையும் காணவும் புரிந்து கொள்ளவும் முடிகின்றது இல்லை. இப்படித்தான் மறையவன் இறை உண்மையை அறியத்தக்க அருள் ஞான அனுபவம் இன்மையால் இல்லாததால் அருளாளன் மலர்பதத்தை கண்ணாலோ மனக்கண்ணாலோ காணவே முடியாது என்பது உண்மையாம். அப்படி காண்பரிய பதமலர் கனவிடத்தில் எப்படியே எப்படி காண முடியும்? ஒருபோதும் முடியாது என்பது தெளிவு. யூகித்து அறிய முடியாத உண்மை பொருளை யூகித்து அறிய முடியாத உண்மை பொருளை ஒருவன் எப்படி எப்படியோ மனதில் பாவனை பண்ணிக்கொண்டு நினைவு பிடித்து கொண்டிருப்பான். அதுபோல கடவுள் பத உண்மையை அறியா மறையவன் அந்த திருவடியை பாவனையில் கொண்டு நினைந்து துதித்தலும் சொல்லிலும் செயலிலும் வெளிக்கொண்டு வர முயல்வதும் சகசம். முன் ஓர் அடியில் அயன் துதிக்கும் பதம் என்று சொல்லியுள்ளார். துதித்தல் வாயுரை வாழ்த்துதல் ஆகும். இதற்கு மேல் எத் வந்தனை வழிபாடுகள் புரிந்து எங்கும் எவர்க்கும் தன் தெய்வீக அனுபவத்தை உலகமறிய பரப்புதல் தான் பரவுதல் என்று குறிக்கப்படுகின்றது. இந்த பரவுதல் வான்ஒளி ஒளிபரப்புதல் போன்று அல்லாது அக மெய்ப்பயன் வெளி அனுபவத்திற்கு வரச் செய்தல் உண்மை வழிபாடு ஆகும். உண்மையை காணா பிரமன் அப்படி காணாமலே மனம் கொண்டவற்றை பற்றி நின்று வழி பற்றி நின்று வழிபாட்டால் என்ன பெருநன்மையை அந்த அயனுக்கோ பிற ஒருவருக்கோ உண்டாகக்கூடும்? அறிந்து வழிபட்டு உய்யவே அத்திருவடியை வெளிப்படுத்தி புகழ் புரிகின்றார் நம் அடிகளார். தயவு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை.
அருட்பெருஞ்சோதி.